Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் கந்த சஷ்டி ஸ்பெஷல் கந்தரப்பம் பஞ்சு போல் சாஃப்டாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான ஒரு சில பொருட்களை வச்சு சோடா உப்புலாம் எதுவும் சேர்க்காம ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். வாங்க, இன்றைக்கி முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் அப்பம் ரெசிபி எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இதை நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு முருகருக்கு படைக்கலாம். இப்போ செய்யறதுக்கு சாஸ் பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. அதே கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா கலந்துடுங்க. பாகு பதெல்லாம் தேவையில்லை. வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதிச்சா போதும். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதி வந்திருக்கு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே இறக்கி ஆற விட்டுடுங்க. ஆறட்டும். இப்போ இந்த அப்பம் செய்யறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. அரிசி நல்லா ஊறி இருக்கணும். 2 மணி நேரம் நீங்கள் ஊற வச்சாலே போதும். அதுலேயே அரிசி நல்லா ஊறி வரும். எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் முக்கால் கப் வெல்லம், அரை கப் தண்ணி ஊற்றி நம்ம வெள்ளைக்கரைசல் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ ஊற வச்ச அரிசியை தண்ணீர்லேருந்து வடியை விட்டு எடுத்து மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட ஒரு சின்ன வாழைப்பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பெரிய சைஸ் வாழைப்பழம் இருந்தாலும் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன வாழைப்பழமாக இருந்தாலும் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய், அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி, ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதில் கரைய வச்ச வெள்ளைக்கரைசலை வடிகட்டி ஊற்றிக்கங்க. அரை கப் அளவுக்கு வெள்ளைக்கரைசலை வடிகட்டி ஊற்றி நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காகவே அரைச்சிக்கங்க. எக்ஸ்ட்ரா தண்ணிலாம் நான் சேர்க்கலை. வெறும் வெள்ளைக்கரைசல் ஊற்றி கொஞ்சம் திக்காகவே அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு கொஞ்சமாக மிக்சர் ஜாரில் தண்ணீர் விட்டு அலசி ஊற்றிக்கங்க. மற்றபடி அதிகமாக தண்ணீர் சேர்க்க வேண்டியதில்லை. மாவு கரெக்டாக இந்த பதத்தில் தான் இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக இந்த பதத்தில் இருந்தால் தான் உங்களுக்கு பஞ்சு மாதிரி சாஃப்டாக கிடைக்கும். இதில் சோடா உப்புலாம் எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. மாவை ஊற வைக்கவும் தேவையில்லை. அரைச்சி எடுத்ததுமே சூடான எண்ணெயில் ஒரு கரண்டி அளவு மாவை ஊற்றி பொரித்து எடுத்துக்கங்க. இது மாதிரி கொஞ்சமாக எண்ணெயை மேலாப்பில் எடுத்து விடுங்க. நல்லா உப்பி எலும்பி வரும். இப்போ அது அப்படியே வேகட்டும். இன்னொன்று அதே மாதிரி ஊற்றிக்கங்க. இது மாதிரி குழியான கடாய் இருந்ததுன்னா நீங்கள் 2-3 கூட ஊற்றி பொரித்து எடுத்துக்கலாம். ஒன்று எலும்பி வந்த பிறகு இன்னொரு கரண்டி மாவை ஊற்றுனீங்கன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக வெந்து பொரிஞ்சு வருங்க. இப்போ மூணாவது ஊற்றியிருக்கேன். இது மாதிரி ஒன்று வெந்ததும் திருப்பி விடுங்க. ரெண்டு சைடுமே இது மாதிரி கொஞ்சம் பொன்னிறமாக செவந்து வரணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு மாவை ஊற்றிக்கங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாவை ஊற்றினீங்கன்னா ஒன்று வெந்து எலும்பி வரும், இன்னொன்று வெந்து செவந்து வரும். இப்போ நம்ம மொதல் ஊற்றந்தை எடுத்துடலாம். நல்லா ரெண்டு சைடுமே செவந்து வந்திருக்கு, உள்ளேயும் வெந்து. இதே மாதிரியே மாவு எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்கங்க. அதிக டைம் எடுக்காது, சட்டுன்னு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இது மாதிரி ஒரே இடிலே நீங்கள் 3 4 கூட ஊற்றி பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ மீதம் உள்ளதும் இதே மாதிரியே பொரிஞ்சு செவந்து வந்திருக்கு. இப்போ அதையும் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கங்க. இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். பச்சரிசி, வாழைப்பழம், தேங்காய், வெள்ளைக்கரைசல் எல்லாமே உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியத்தை தரக்கூடிய ஹெல்த்தியான பொருட்கள் தான். சோடா உப்புலாம் எதுவுமே சேர்க்கலை. இப்போ எல்லாத்தையுமே ஊற்றி பொரித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், பார்க்கும்போதே சூப்பராக நல்லா ஒன்று ஒன்று பந்து மாதிரி அருமையாக வந்திருக்கு பாருங்கள். ஒன்று பிச்சு காட்டுறேன். நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி இதே அளவுகளோட முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச இந்த கந்தரப்பம் ரெசிப்பியை நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.